கனகவல்லி தாயாக சமேத ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் காஞ்சியவாக்கம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் சித்தாலப்பாக்கம். ஸ்ரீ ராம ஆஞ்சநேயர் அஸ்தினாபுரம். ஸ்ரீ நித்ய ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் கொளப்பாக்கம். ஸ்ரீ பாமா ருக்மணி சமேத வேணுகோபால சுவாமி விஜயநகரம். ஸ்ரீ நரசிம்மர் நவநரசிம்மர் தாழம்பூர். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கரசங்கால். தென்பத்ரி என்று அழைக்கப்படுகின்ற ஸ்ரீ பத்ரி நாராயண சுவாமி திருக்கோயில் பெருங்களத்தூர். ஸ்ரீ திருவேங்கட பெருமாள் திருவேங்கட மங்கலம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ தியாக வினோத பெருமாள் பொன்மார். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாள் ஊரப்பாக்கம். ஸ்ரீ கரியமாணிக்கம் பெருமாள் மாம்பாக்கம். 12 கருட சேவை இன்று பக்தர்களுக்காக மாம்பாக்கம் ஏரியா பக்கம் just opposite to SBI community enclave அருகில் 12 கருட சேவை இன்று காலை 8 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் பக்தர்களுக்காக பெருமாள் சேவை செய்ய காத்திருக்கிறார். அனைவரும் வருக, அவன் அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீமன்னாராயண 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 ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீபாதமே சரணம். ஸ்ரீபாதமே சரணம். கமலாசதி முக கமல கமலஹித கமலப்ரிய கமலேக்ஷணா கமலாசதி முக கமல கமலஹித கமலப்ரிய கமலேக்ஷணா கமலாசனஹித கருட கமல ஸ்ரீ கமலநாபனே பதகமலமே சரணம். கமலாசனஹித கருட கமல ஸ்ரீ கமலநாபனே பதகமலமே சரணம் ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம் ஸ்ரீபாதமே சரணம். பரமயோகி ஜன பாக்யதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பரா. பரமயோகி ஜன பாக்யதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பரா. பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ திருவேங்கடகிரி தேவா. பரமாத்மா பரமானுரூப ஸ்ரீ திருவேங்கடகிரி தேவா சரணம்.